தேர்தல் ஆணையம் இவிஎம் மிஷின் பற்றி விட்ட அறிக்கை. இவிஎம் மிஷின் தடை செய்யப்படுமா? ஹரியானால இவிஎம் மிஷினால நடந்த குளறுபடி என்ன நடந்தது வாங்க பார்ப்போம். ஹரியானா எலெக்ஷன்ல என்ன ஆச்சுன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். காங்கிரஸ் தோக்கடிச்சு பிஜேபி அமோக வெற்றி பெற்றுச்சு. ஆனா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு எடுத்தப்ப காங்கிரஸ் தான் அமோக வெற்றி பெறுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி மக்களும் அது மாதிரிதான் சொன்னாங்க. ஆனா அப்படி இருக்க நிலையில பிஜேபி ஜெயிச்சது எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. மக்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி ஏன் அந்த வெற்றியை ஏத்துக்கிற மாட்டாங்கிறாங்க, அதிக சந்தேகம் ஏற்படுதுன்னா, எப்ப அந்த இவிஎம் மிஷின் கவுண்ட் ஸ்டார்ட் பண்றாங்களோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ் தான் ஹைல இருந்துச்சு, பிஜேபி கீழே இருந்துச்சு. இந்த இவிஎம் மிஷின் ஓட்டிங்க கவுண்ட்ல எடுக்கிறப்பதான் பிஜேபி சரசரன்னு மேல வர ஆரம்பிச்சிச்சு, காங்கிரஸ் தோக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இருக்க நிலையில தான் காங்கிரஸ் நாங்க அந்த வெற்றியை ஏத்துக்க மாட்டோம், பிஜேபியோட வெற்றி மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இதை நாங்க சட்ட ரீதியா சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பிச்சுட்டு உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போட போறோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம பார்த்தோம்னா காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதிகள்ல ஒரு இருபது தொகுதியை போய் ஆராய்ச்சி பார்த்திருக்காங்க. அதுல இவிஎம் மிஷினோட சார்ஜ் பர்சன்டேஜ் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருந்திருக்கு. அது எப்படி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்க முடியும்? இதுல முறைகேடு நடந்திருக்கு. இப்ப நம்மளே நம்ம போன் யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு சார்ஜ் இருக்கும், ஒரு அஞ்சு நிமிஷம் யூஸ் பண்ணா ஒரு ரெண்டு பாயிண்ட் குறையும். அது எப்படி அந்த இவிஎம் மிஷின்ல குறையல அப்படின்னு காங்கிரஸ் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுகளையும் அவங்க சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் இப்ப ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அவங்க என்ன செய்தி சொல்றாங்கன்னா, இவிஎம் மிஷின் நூறு சதவீதம் உறுதியானது, பாதுகாப்பானதுன்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவிஎம் மிஷின்ல வந்து பல குற்றச்சாட்டு இருக்கு, அதே நேரத்துல தேர்தல் ஆணையம் காங்கிரஸ்க்கு எதிராக செயல்படுறாங்க, அவங்க வந்து பிஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு காங்கிரஸ் தரப்புல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னு நம்ம பார்த்தோம்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி பல முறை இந்தியாவை ஆண்ட ஒரு கட்சியோட ஒட்டுமொத்த கணக்கையும் முடக்கிடுறாங்க. அது எந்த கட்சினா காங்கிரஸோட இது. பிஜேபி அசுர வளர்ச்சியில இருக்கு. இப்படி இருக்கிறப்ப ஒரு தேர்தல் டயத்துல எப்படி வங்கி கணக்குகளை லாக் பண்ண முடியும்? அதையே அவங்க செஞ்சாங்க. தேர்தல் ஆணையம் அப்பயே ஒண்ணு கேட்கல, இந்த விஷயத்துல மட்டும் எப்படி கேட்பாங்கன்னு காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மிஷின் கூட வாக்குகள், அதாவது ஓட்டு வந்து டேலி ஆகல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒரு பதிலும் சொல்லவே இல்லை. தேர்தல் ஆணையம் நூறு சதவீதம் உறுதியானது, பாதுகாப்பானதுன்னு இவிஎம் மிஷினை பத்தி சொல்லியிருக்க நிலையில காங்கிரஸ் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இவிஎம் மிஷின் பர்சன்டேஜ் எப்படி தொண்ணூத்தி ஒன்பதுல இருக்கும், ஒரு யூஸ் பண்ண இவிஎம் மிஷின்ல பர்சன்டேஜ் குறையும் இல்லையா, அது எப்படி குறையாம இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அது சரியான கேள்விதான். ஒரு பொருளை நம்ம யூஸ் பண்ணா கண்டிப்பா அதோட சார்ஜ் பர்சன்டேஜ் குறையும். அது எப்படி காலையில இருந்து யூஸ் பண்ணது குறையாம இருக்கு, கண்டிப்பா அதுல ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு காங்கிரஸ் தரப்பு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு, இன்னும் நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த இவிஎம் மிஷின் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள்ல மோடி ஆதரவாளர்கள், அதாவது பிஜேபி சேர்ந்தவர்கள் முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க, அந்த கம்பெனியோட டைஅப் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்துல முக்கிய பொறுப்புகள்ல பிஜேபியோட ஆதரவாளர்கள் இருக்காங்க, அதனால பிஜேபிக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்னு காங்கிரசும் பொதுமக்களும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எல்லா உடனே நினைக்கலாம் பிஜேபி கிட்ட காங்கிரஸ் தோத்ததுனால அப்படி சொல்றாங்கன்னு. கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ் அவரோட சமாஜ்வாதி கட்சி வந்து காங்கிரஸோட இணைஞ்சு பிஜேபிக்கு எதிராக யோகி இருந்தாரு. இப்ப அவங்க கிட்ட போட்டிட்டாங்க. அப்போ காங்கிரஸ் தான் ஜெயிச்சிச்சு. சொல்ல போனா மோடியே மூணு சுற்று பின்னாடி தான் இருந்தாரு. அப்போ அகிலேஷ் யாதவ் என்ன சொன்னார்னா, இவிஎம் மிஷின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதுல ஏதோ முறைகேடு இருக்கு, நாங்க இன்னும் பல லட்சம் வாக்குகள் ஜெயிச்சிருப்போம், ஆனா அதுல ஏதோ முறைகேடு இருக்கிறதுனால நாங்க கம்மியான வாக்குகள்ல ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னாரு. இப்ப இதுல என்ன மக்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னா, ஒரு ஜெயிச்ச ஒரு கட்சியில இருக்கவரே இதை பத்தி சொல்றப்ப மக்களுக்கு எப்படி வந்து நம்பிக்கை வரும்? அந்த கேள்வியை தான் பொதுமக்கள் எழுப்புறாங்க. காங்கிரஸ் மட்டும்தான் இவிஎம் மிஷினை பத்தி குறை சொல்லுது, அது மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பிஜேபியை சேர்ந்த எல் கே அத்வானி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு press meet வச்சு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து இவிஎம் மிஷின் மேல நம்பிக்கை இல்லை, அதுல ஏதோ முறைகேடு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பிஜேபி சேர்ந்தவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவிஎம் மிஷின்ல வந்து ஏதோ முறைகேடு இருக்கு, எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆக மொத்தத்துல அவங்களுக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனா அவங்க ஜெயிக்கிறப்ப மட்டும் அவங்க சைலண்டா இருக்காங்க. இப்ப வந்து அவங்க அமைதியா இருக்காங்க. அதுதான் பொதுமக்கள்கிட்ட சந்தேகத்தை ஏற்படுத்துது. அவங்க ஜெயிக்கிறப்ப அதுல எந்த குற்றச்சாட்டும் இல்ல, ஆனா தோக்குறப்ப அதுல ஏதோ குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை பத்தி பொதுமக்களும் பொதுநல ஆர்வலர்களும் சில அரசியல்வாதிகளும் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை விட டெக்னாலஜியில உயர்ந்த ஜப்பான் ஆகட்டும், யூஎஸ் ஆகட்டும், அது மாதிரி கண்ட்ரிகள்ல இவிஎம் மிஷினை தடை செஞ்சிருக்காங்க. நம்ம ஏன் இந்தியாவில அதை தடை செய்ய வேண்டாம், அதை பயன்படுத்துறது அந்த நாட்டு எலெக்ஷன்ஸ்ல, அதே மாதிரி நம்மளும் பண்ணலாம்னு சொல்லிட்டு வராங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Stay tuned with Darwin.